Hello everyone, this is Parthiban welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோவில் NEET UG 2024 மே 5ஆம் தேதி நடக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டிற்கான நீட் தேர்வில் தமிழ்நாட்டினுடைய கட் ஆஃப் வந்து அதிகரிக்குமா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Tamil Nadu cut off will increase or not? Okay, இப்போது இந்த வீடியோவுக்கு நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு மேத்ஸ் கிளாஸ் எடுக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற நம்ம SAP views, viewers, students, parents எல்லாரும் இந்த ஒரு அப்டேட்டை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த 2024 அப்டேட்டில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாற் போல் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். இன்னமும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுடைய மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற நோக்கம் மட்டுமே. மற்றபடி உங்களை வந்து பதட்டப்படுத்துறதுக்கோ இல்லை பயப்படுத்துறதுக்கோ இந்த வீடியோவினுடைய நோக்கம் கிடையாது. அப்போது தமிழ்நாட்டில் வந்து கட் ஆஃப் அதிகரிக்குமா இல்லையா அப்படிங்கிறது இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி NEET 2024க்கு நம்ம வந்து counselling guidance, complete counselling guidance நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பெய்டு சர்வீஸ். இதில் என்ன மாதிரியான சர்வீஸ் எல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்ருக்குறோம். ஒருவேளை நீங்கள் புது சப்ஸ்கிரைபராக இருந்ததுன்னா பழைய வீடியோஸை பார்த்துக்குங்க. இல்லைன்னா டைரெக்டாக எனக்கே காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன, அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இல்லை சார் எனக்கு 1 or 2 doubts மட்டும் இருக்குது, அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அதுக்கு நம்ம வந்து பெய்டு சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க அந்த டீட்டெயில்ஸையும் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ரிமைனிங் இருக்கிற இந்த 50+ டேஸில் நீங்கள் வந்து அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை படிச்சுட்டு அதுக்கான கொஷின் பேப்பர்ஸை வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க்கை வந்து பூஸ்டப் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது தமிழ்நாட்டில் NEET 2024னுடைய கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து NTA result declare பண்ண 2023இல் ரிசல்ட் டிக்ளேர் பண்ணும்போது ஸ்டேட் வைஸாக எத்தனை பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க, எத்தனை பேர் வந்து அப்பியர் ஆயிருந்தாங்க, எத்தனை பேர் குவாலிஃபை ஆயிருந்தாங்க அப்படிங்கிற டேட்டா. இது வந்து அதிகாரப்பூர்வ என்டிஏனுடைய தகவல். இப்போது தமிழ்நாடு வந்து இங்கே இருக்குது. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் 2022இல், இது வந்து 2022னுடைய டேட்டா, இது வந்து 2023னுடைய டேட்டா. ஓகேங்களா? நான் சொல்கிறத, நான் எழுதுறத அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். அப்போது 2022இல் தமிழ்நாட்டில் வந்து எவ்வளவு? 1,21,617 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. 1,21,617. சிம்பிளாக உங்களுக்கு 1.21 lakhs அப்படின்னு வச்சுக்கிறேன். இதில் அப்பியர் ஆனவங்க 99,610. இது வந்து அப்பியர் ஆனவங்க. ஓகேங்களா? 99K. இதில் குவாலிஃபை ஆனவங்க வெறும் 57,000 தான், 57K. இது 2022. இது முடிஞ்சு போச்சு. நான் ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், முடிஞ்சு போன அப்டேட்டை வச்சுட்டு நம்ம அதுக்கேற்றாற் போல் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து இன்னமும் அப்டேட் ஆகிக்கல. ஓகேங்களா? 2024க்கு நம்ம ரெடி இல்லை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே 2024 நோக்கி தான் சொல்லிகிட்ருக்குறோம். அப்போ 2023இல் 1,47,583 பேர், 1,47,583. இது வந்து அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம், இது வந்து 2023னுடைய டேட்டா. 1.47 lakh register பண்ணியிருந்தாங்க. அதில் அப்பியர் ஆனவங்க 1.44 lakhs. ஓகேங்களா? அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம் ஹாலுக்கு போனவங்க 1.44 lakhs தான். இதில் குவாலிஃபை ஆனவங்க 78,693. அப்போது உங்களுடைய கால்குலேஷனுக்காக இதை ஒரு 78K அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரி, இப்போது 2024க்கு வரலாம். 2024இல் நம்ம இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதாவது இந்த வீடியோவுக்கு ப்ரீவியஸ் வீடியோ பிளேலிஸ்ட்டில் SAP ViEWS YouTube சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் மார்ச் 9ஆம் தேதி நிலவரப்படி தமிழ்நாட்டில் மட்டுமே எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்க அப்படிங்கிற தகவல் அதில் கொடுத்துருக்குறோம், பார்த்துக்குங்க. சரி, இப்போது 2024க்கு மார்ச் 9ஆம் தேதி நிலவரப்படி 1.47 lakhs register பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு சேமாக தானே சார் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஆனால் இது 2023இல் கொடுத்துருக்கிற டேட்டா அப்படிங்கிறது அப்ளிகேஷன் விண்டோவெல்லாம் க்ளோஸ் பண்ணி லாஸ்ட் டேட்டெல்லாம் முடிஞ்சு வந்த பிறகு ரெஜிஸ்டர் கேண்டிடேட் எவ்வளவு? 1,47,583. இந்த தகவல் 2024இல் இருக்கிற தகவல் வந்து உங்களுக்கு மார்ச் 9ஆம் தேதி நிலவரப்படி இப்போ நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறது வீடியோவில் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிற டேட்டு மார்ச் 12. ஓகேங்களா? ஆல்ரெடி 3 நாள் முடிஞ்சுது. 12 அப்படின்னா 4வது நாள் இன்றைக்கி. அப்போது இதுலேயே வந்து உங்களுக்கு இந்த டேட்டா இன்க்ரீஸ் ஆகிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னமும் 5 நாள் இருக்குது. அப்போது இந்த 1.57 அப்படிங்கிறது எவ்வளவுக்கு போகலாம்? 1.5 லேக்ஸை டச் பண்ணலாம். ஓகேங்களா? இது எல்லாமே ஒரு ரஃப் கால்குலேஷன் தான். இதுதான் இருக்கும்னு சொல்ல வரல. இதுக்கு மேலேயும் போகலாம், இதுக்கு கீழேயும் வரலாம். ஓகேங்களா? அப்போது ரெஜிஸ்டர்டு கேண்டிடேட் எவ்வளவு? 1.5 லேக்ஸ். அது வந்து மார்ச் 16ஆம் தேதி நான் மட்டுமே எதிர்பார்க்கக்கூடிய டேட்டா இவ்வளோ இருக்கலாம். இது மாற்றத்திற்கு உட்பட்டது. ஓகேங்களா? சரி, இப்போது இதில் இங்கே பாருங்கள், 2023இல் 1.47 லேக்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணாங்க, 1.44 லேக்ஸ் அப்பியர் ஆனாங்க, குவாலிஃபை ஆனவங்க 78,000. இதில் அப்பியர் ஆனவங்களுக்கும் குவாலிஃபை ஆனவங்களுக்குமான அந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது 54% இருக்குது. புரியுதுங்களா? என்னுடைய மேத்ஸ் கிளாஸ் ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போது இதில் அப்பியராக நான் கால்குலேட் பண்ணிட்டேன், நீங்களும் வேணால் செக் பண்ணிக்கலாம். அப்பியருக்கும் குவாலிஃபைக்குமான அந்த பர்சன்டேஜ் வந்து 54% இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், 2024இல் 1.5 லேக்ஸ் மார்ச் 16ஆம் தேதி விண்டோ க்ளோஸ் ஆகும்போது 1.5 லட்சம் பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கலாம் தமிழ்நாட்டில் மட்டுமே. ஓகேங்களா? இந்த 1.44 லேக்ஸ் அப்பியர் ஆனது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 1.47 லேக்ஸ் அப்படிங்கிறது அப்பியராக இருக்கலாம். அது எப்படிங்க சார் சொல்கிறீங்கன்னா, அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இப்போது போன வருஷத்தினுடைய அந்த பர்சன்டேஜ் 54% இருக்குது இல்லைங்களா, அதே 54% இங்கே வரணும். அதுக்கு அதிகம்தான் ஆகும். ஓகேங்களா? குவாலிஃபை ஆகிறவங்களுடைய அந்த ரேஷியோ அதே 54% இந்த வருஷத்துக்கும் நான் எடுத்துக்கிறேன், எந்த விதமான இன்க்ரீஸும் இல்லை, நியூட்ரலாக இருக்கட்டும் அப்படின்னு எடுத்துட்டேன்னா அந்த 1.44 லட்சம் 1,44,000 நான் 1,47,000 மாற்றினா தான் எனக்கு இங்கே 54% வருது. புரிஞ்சுதுங்களா? நான் சொல்கிறது கால்குலேஷன் புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போது என்ன ஆகுது? அதே 54% வர்றதுக்கு இங்கே வந்து 1,47,000 பேர் அப்பியர் ஆகிருக்கணும். 78,000 குவாலிஃபை ஆனவங்க இடத்துல அதே 54% வரணும். அதாவது குவாலிஃபைனா பாஸ் மார்க் மட்டும், நீட்டில் ஜஸ்ட் பாஸ் பண்ணணும். 130 மார்க், 110 மார்க் உங்களுடைய கேட்டகிரிக்கு ஏற்ற மாதிரி வேணும் அப்படின்னா இங்கே வந்து ஒரு 81,000 ஸ்டூடெண்ட் வந்து குவாலிஃபை ஆகிருக்கணும். அப்போ தான் வந்து 54% மெயின்டைன் ஆகும். பர்சன்டேஜ் வந்து ஈவனாக மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா எவ்வளோ பேர் ஆகணும்? 81,000 பேர் வரணும். புரிஞ்சுதுங்களா? அப்போது ஸ்டூடெண்ட்டுக்கும் புரியும், பேரண்ட்டுக்கும் புரியும், பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போது இந்த டேட்டாவெல்லாம் இங்கே பாருங்கள், எங்கே வந்திருக்குது? டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்குது. இதை பற்றின தெளிவான வீடியோ நான் ஆல்ரெடி இன்றைக்கி காலையில் போஸ்ட் பண்ணிட்டேன். பார்க்காதவங்க SAP views YouTube சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்குங்க. சரி, இப்போ தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் மார்ச் 9ஆம் தேதி நிலவரப்படி 1.47 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பித்துள்ளனர் அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட்டட். இன்னமும் ஃபீஸ் பெண்டிங் முடிக்காமல் இருக்கலாம், இல்லை வந்து வேறு சில இஷ்யூஸுக்காக இன்னமும் வந்து ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கலாம். ஓகேங்களா? அப்போது இந்த டேட்டா நான் சொன்ன மாதிரி மார்ச் 16ஆம் தேதி உங்களுக்கு எப்படி இருக்கலாம்? 1.5 லட்சத்தை டச் பண்ணலாம், ஆர் 1.5 லட்சத்தை அதாவது எக்ஸீட் ஆகலாம், 1.5 லட்சத்தை தாண்டி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புரிஞ்சுதுங்களா? அப்போது நான் சொன்ன அந்த கால்குலேஷன் வரணும் அப்படின்னா உங்களுக்கு அதே 54% மெயின்டைன் பண்ணணும்னா ஒரு 3000 பேர் அதிகமாக அப்ளை பண்ணியிருக்காங்க. 3000 பேர் அதிகமாக அப்பியர் ஆகணும், 3000 பேர் அதிகமாக குவாலிஃபையும் ஆகிருக்கணும். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கட் ஆஃப் அப்படிங்கிறது கூடுமா குறையுமா யோசிச்சு வைங்க. ஓகேங்களா? பதில் நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. உங்களுக்கான ஃபார்முலா, உங்களுக்கான ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிகிட்டே வர்றேன். சரிங்களா? எண்ட் ஆஃப் the வீடியோவில் பதிலை நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க, நான் சொல்ல போகிறதில்ல. ஓகே, இப்போ அடுத்த ஸ்லைடை பார்க்கலாம். இப்போது ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த PDF அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி, அதே போல் செல்ஃப் ஃபைனான்ஸில் இருக்கிற government quota seats, management quota seat, private யூனிவர்சிட்டியினுடைய சீட்ஸில் நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படிங்கிற அந்த சீட் மேட்ரிக்ஸ். இது வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் வந்து அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ண 2/8/2023 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணின அந்த சீட் மேட்ரிக்ஸ். ஓகேங்களா? சரி, இதில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கேட்டகரி வைஸாக போட்டிருக்காங்க. அதெல்லாம் கூட வேண்டாம், அது இன்டெப்த்தாக போனோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகும். இதில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, மொத்தமாக கவர்மெண்ட் காலேஜஸில் 3854 சீட் இருக்குது. கவர்மெண்ட் காலேஜில் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது? 3854 சீட் இருக்குது. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐசி கேகே நகர் சென்னையில் உங்களுக்கு எவ்வளோ சீட் இருக்குது? 90 சீட் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வந்து ஆல் இண்டியா கோட்டாக்கு போன சீட்டு போக மீதி இருக்கிற சீட்டு 3854 ஒன்று சொன்னேன், அதுக்கப்புறம் ஒரு 90 சீட்டு சொன்னேன். அப்போ கவர்மெண்ட் காலேஜில் உங்களுக்கு எவ்வளோ சீட்ஸ் இருக்குது? 3854 plus 90 is equal to 3944 seat government காலேஜில் மட்டுமே இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போது அடுத்த விஷயம் என்ன? செல்ஃப் ஃபைனான்ஸில் கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸு எவ்வளவு உங்களுக்கு? கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸு உங்களுக்கு வந்துட்டு 3000, sorry, government quota and management quota எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 3206 சீட் இருக்குது. அப்போது pure government college and ESIC KK Nagar Chennai ரெண்டுலேயும் சேர்ந்து உங்களுக்கு வந்து 3854 ப்ளஸ் 90 ஈக்குவல் டு 3944 சீட்ஸ் சொன்னேன். இப்போது ப்ரைவேட் காலேஜஸில் இருக்கிற government quota seat plus management quota seat எவ்வளோவாச்சு? 3206 வருது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 ப்ரைவேட் யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டில் இருக்குது. அதாவது Srinivasa medical college, Sri Venkateswara medical college, Dhanalakshmi Srinivasan institute of medical science. இதில் எல்லாத்துலேயும் சேர்ந்து government quota and management quota எல்லாமே சேர்ந்து ஒரு 433 சீட் இருக்குது. ஓகேங்களா? சரி, அப்போது அந்த 433 சீட்டையும் ஆட் பண்ணுச்சு அப்படின்னா எவ்வளோ வருது உங்களுக்கு வந்து?
ஒரு 7583 சீட் இருக்குது. இதில் என்னவெல்லாம் நம்ம டிலீட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் உங்களுக்கு 15% ஆல் இண்டியா கோட்டா சீட்டு போயிருச்சு. அது போக ஸ்பெஷல் கேட்டகரி ரிசர்வேஷன் சீட்டு போயிருச்சு. ஸ்பெஷல் கேட்டகரிங்கிறது எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கான சீட்டு போயிருச்சு. அப்புறம் ஸ்போர்ட்ஸ் கோட்டா எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனுடைய சீட்டு ஆஃப்லைனில் நடக்கிறதுனால அதுவும் போயிடுச்சு. அப்புறம் வேறு பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கான சீட்டு அதுவும் மைனஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் போக மீதி இருக்கிறது 7583 சீட். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த 7583 சீட்டுக்கு தான் எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்க? கிட்டத்தட்ட நம்மளுக்கு 1.5 லேக்ஸ் அப்ளை பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம எவ்வளோ சொல்லியிருந்தோம்? 78,693 பேர் 2023 வந்து நம்மளுக்கு குவாலிஃபை ஆகியிருந்தாங்க. இப்போது அந்த டோட்டல் அப்படிங்கிறது ஒரு 3000 பேர் அதிகரிக்கலாம். அப்போ 81,693 அப்படின்னு எடுத்திருக்கிறேன். கரெக்டுங்களா? அப்போது 3000 பேர் இந்த வருஷம் குவாலிஃபை ஆகிறவங்க இன்க்ரீஸ் ஆகுது. நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து அதே தான். ஓகேங்களா? ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு நியூ மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் ஒவ்வொரு காலேஜ்லேயும் 100 சீட் இருக்கிற காலேஜில் 150ஓ இல்லை 150 சீட் இருக்கிற காலேஜில் 200 சீட்டோ அந்த மாதிரியும் சீட் மேட்ரிக்ஸில் சீட் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்னு என்எம்சி தரப்புலையும் எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. அப்போது உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். 3000 பேர் அதிகரிக்கிறாங்க. எதில்? குவாலிஃபையிங் ஆகிறதுல நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து அதே 7583 பேர் தான். கரெக்டுங்களா? அப்போது இந்த 3000 பேர் அதிகமாக பாஸ் பண்ணுறதுனால அதே சீட்டுக்கு தான் போட்டி போட போகிறாங்க. அதே 7583க்கு தான் போட்டி போட போகிறாங்க. இப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள், கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா? ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ கட் ஆஃப் வந்து டெஃபினெட்லி will increase அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிய வருது. உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கால்குலேஷன் அப்படிங்கிறது நான் போட்ட கால்குலேஷன் தான். இது வந்து கண்டிப்பாக மாற்றத்திற்கு உட்பட்டது. அந்த மாற்றம் அப்படிங்கிறது மாறும்போது இந்த கால்குலேஷன் எல்லாம் தப்பாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தப்பாகணும் அப்படின்னு நானும் விருப்பப்படுறேன். ஏன்னா மாணவர்களை வந்து நம்ம எந்த இடத்துலையும் பயப்படுத்தவோ அல்லது பதட்டப்படுத்தவோ நோக்கம் கிடையாது. அப்படி தப்பாச்சு அப்படின்னா கட் ஆஃப் குறையலாம். கட் ஆஃப் குறைஞ்சுது அப்படின்னா அதில் உங்களுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. கட் ஆஃப் குறையும் போது என்னாகும், நிறைய பேர் கட் ஆஃப் மார்க்கை டச் பண்ணுவாங்க. அதனால் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. கட் ஆஃப் குறையும் போது உங்களுக்கு போட்டி, சாரி, கட் ஆஃப் வந்து அதிகரிக்கும் போது போட்டி குறையும். ஓகேங்களா? கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு போட்டி வந்து குறையும் அப்படின்னு அர்த்தம். அதனால் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் தெரியுது. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, இருக்கக்கூடிய 50 நாளை வெரி வெரி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும். உங்களுடைய பெஸ்ட்டு என்னவோ அந்த எஃபர்ட்டை போடணும். உங்களுடைய மேக்ஸிமம் ஹார்ட் ஒர்க் என்னவோ அதை நீங்கள் போடணும். நம்பர் ஆஃப் டெஸ்ட் அதிகமாக எழுதி பார்க்கணும். ஓகேங்களா? நம்பர் ஆஃப் அப்பியர்டு கேண்டிடேட்டும் அதிகமாக போகிறாங்க, நம்பர் ஆஃப் ரெஜிஸ்டர்டு கேண்டிடேட்டும் அதிகமாக போகுது, நம்பர் ஆஃப் குவாலிஃபையிங் கேண்டிடேட்டும் அதிகரிக்க போகுது. அப்போது இது எல்லாமே இன்க்ரீஸிங் ஆர்டரில் போகும்போது கட் ஆஃப் அப்படிங்கிறதும் இன்க்ரீஸ் ஆகத்தான் செய்யும். ஓகேங்களா? புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற கிராஃப் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால் சின்சியராக படிங்க, பெஸ்ட் எஃபர்ட்டை கொடுங்க, ஹார்ட் ஒர்க் போடுங்க, நிறைய மார்க் டெஸ்ட் எழுதி பாருங்கள். இதை பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அன்பாக பதட்டம் இல்லாமல் தெளிவுபடுத்துங்க. ஓகேங்களா? Advance all the best for NEET 2024 aspirants. உங்களுடைய ட்ரீம் காலேஜுக்கு ஆன கட் ஆஃப் மார்க்கை நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறத இப்போவே SAP ViEWS YouTube channel சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.